அது மணி 7 ஆயிடுச்சு.
ஆ.
அப்போ கூட்டி வச்சோம்.
படிக்க வேண்டாமா? அவன் படிக்க
வீட்டில் போய் படிச்சுருவான். உடனே நோட்டு எடுத்து படிச்சுருவான்.
அப்படியா?
ஆமா.
ஆ.
அதெல்லாம் வச்சுக்கிடுவான். இப்போ எழுத மாட்டான்.
அப்படியா?
ஆமா.
உங்கள் பொன் மச்சான் பிடிக்குமா? உங்கள் தருண் கிருஷ்ணா மச்சான் பிடிக்குமா?
அவன் பேர் என்ன? தானு.
ஆ, இவன் பேர்?
எனக்கு பிடிக்கும்.
யாரை பிடிக்கும்?
இது
இவனை பிடிக்குமா? டேய். சரி, கீழே யாரு கூட வந்தீங்க?
ஆச்சு கூட, சூப்பாச்சு கூட.
சுப்பாச்சி. ஓ, சுப்பாச்சி.
ஆச்சி.
ஓகே. உன் பேர் என்ன?
போடா.
உன் பேர் என்ன?
அவன் பேர் கவிஷ்ணா.
உங்கள் பேர்?
முத்துக்கடனி.
முத்துக்கரணியா? என்ன படிக்கீங்க?
காலேஜ்.
காலேஜா?
அங்க எல்கேஜி.
ஓ.
புனிதா ஓம்.
ஆ,
புனிதா ஓம்.
புனிதாவும் காலேஜோ? யாரு?
ஆமா.
ஓ, உங்கள் மேம் பேர் என்ன?
சுவிதா மேம்.
சுவிதா மேமா?
ஆமா.
உங்கள் மச்சானே அங்கே கூட்டிகிட்டு போக வேண்டியதானே உங்கள் காலேஜுக்கு?
ஆஹா. காலேஜில் எல்கேஜி மேம். எல்கேஜி.
எல்கேஜா காலேஜா?
எல்கேஜி.
அப்போ ஏன் காலேஜ் சொன்னீங்க?
எல்கேஜி. எல்கேஜி.
எல்கேஜியா? எங்கே படிக்கீங்க?
அந்த அங்க ஊர்ல.
ம், சரி சரி, ஓகே.
ஊர்ல.
வா, உங்கள் அத்தை பொண்ணுட்ட வா. படிக்கலைன்னா ஆண்டிகிட்ட சொல்லணும்னே.
ஆ சரி.
வீட்டில் மொபைல் எடுக்கிறாங்களா உங்க மச்சான்?
இல்ல. ஆமா, எடுக்குறான்.
எடுக்கிறாங்களா?
ஆமா.
எடுத்தா எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஆ.
நீ ஃபோன் எடுத்தியா? ஆண்டி சொன்னோம்னா சொல்லமே. விளையாடுறோம். பொண்ணா நீங்களா? இந்த மச்சானா அந்த மச்சானா?
இந்த மனுஷன் ரொம்ப பத்து அசிமத்தான் ரொம்ப படிக்கிறான் செல்லு. ஆமா, பார்த்துட்டே இருக்கான்.
அப்படியா?
இப்பவும் பார்க்குதான்.
ம்
நீங்க நாளைக்கு வாங்க, வந்து ஒரு சப்புன்னு அடிப்புங்க.
ம். அப்படியா?
ஆமா. நாங்க பார்க்கவே இல்லை மேம்.
சரி, இங்கே வா. நீ உங்கள் அத்தை பொண்ணுகிட்ட இங்கே வா, எழுவி வா. இங்கே இங்கே.
பேக்ல எடுத்து வை.
ஆ, பேக்கில் எடுத்து வேணி உங்கள் அத்தை பொண்ணு சொல்கிறாங்கல்ல. வெக்கம் வெக்கம்.
சரி, நீ படிக்கலைன்னா சொல்லிடுறேன்.
ஆ
படிக்கலைன்னா சொல்லிட்டு உன்னை கூட்டு வரேன் என்ன?
ஆ, கூட்டிகிட்டு வந்துருங்கண்ணே.
ஆ
வரலன்னா கெட்டி இழுத்துட்டு வாங்க, சரியா?
ஆ ஆ.
சரி, ஓகே. எடுத்து வச்சிங்களா மச்சான்?
வா. சரி.
என்ன கொஞ்ச நேரம் உட்காந்து படிப்பார் மச்சான். நீங்கள் கூட்டிகிட்டு போகிறேன். சரி, பாய் சொல்லிட்டு போங்க மச்சானும் மச்சானும் மச்சானும்.
சரி, பாய்.